அவையோருக்கு வணக்கம். ஆண்ட்ராய்டு போன்கள் ஆபத்தை தருகிறது, அழிவை தருகிறது. முன்னெல்லாம் காலையில எந்திரிச்சோன்னே என்ன பண்ணுவோம்? பல்லு தேய்ப்போம். இப்பெல்லாம் காலையில எந்திரிச்சோன்னே மறக்காம செல்லை தான் தேய்க்கிறோம். உண்மைதானே? மறுக்க முடியுமா? ஒரு குழந்தைக்கு அறிவுன்றது அப்பா அம்மா அவங்கள தாண்டி அவங்க மேல அக்கறை வச்சிருக்கிற ஆசிரியர். அவங்க மூலமா போகும்போதுதான் அந்த குழந்தை ஒரு மதிப்பு மிக்க சான்றோனா இந்த சமுதாயத்துல உருவாகும். ஆனா அதெல்லாம் இல்லாம ஒரு டப்பாலேருந்து எல்லா அறிவும் போனா அது தப்பா தான் போய் முடியும். கரெக்ட் இல்லையா? ஒரு பள்ளி மாணவன் சொல்றான், என்னோட அப்பா அம்மா என்னோட ஆசிரியர் எல்லாரும் எப்ப பாரு என் மேல கோவப்படுறாங்க, என்னை திட்டிகிட்டே இருக்காங்க அப்படின்னு. கூகுள் என் மேல கோவமே படுறதில்ல அப்படின்னு. இப்போ அப்பா கிட்டயோ அம்மா கிட்டயோ போய் நீ தப்பான ஒரு விஷயத்த கேட்டனா அவங்க அரைஞ்சிருவாங்க. நீ கூகுள்கிட்ட போய் எது கேட்டாலும் தப்பு சரிலாம் கிடையாது. 5 வயசு பிள்ளை கேட்டாலும் சொல்லும், 50 வயசு பெரியவங்க கேட்டாலும் சொல்லும். இப்படி சமீபத்துல ஒரு பையன் அப்படிதான், 18 வயசு இளைஞனவன் எப்படி சாவது அப்படின்னு சாட் ஜிபிட்ட போய் கேட்டிருக்கான். அதுவும் இப்பெல்லாம் சாவலான்னு சொல்லிட்டு பட்டியலை போட்டு கொடுத்துருச்சு. அவன் அதுல இருந்து ஒண்ணு தேர்ந்தெடுத்து எப்படி தூக்கு போடுவது அப்படின்னு கேட்டிருக்கான். அதுவும் வந்து இப்படிலாம் தூக்கு போடணும்னு வழிமுறையை கொடுத்துருச்சு. அவன் தூக்கு போட்டு இறந்துட்டான். சின்ன வயசுல இப்போ 50 வயசு இருக்கிற பெரியவங்களுக்கு வராத நோயெல்லாம் 20 வயசு இருக்கிற இளைஞர்களுக்கு வருதுங்க. காரணம் எப்ப பாரு போனே நோண்டிட்டு இருக்கிறது தான். 2 வருஷத்துக்கு முன்னாடி கேரளால ஆதித்யஸ்ரீ அப்படின்ற ஒரு 8 வயது சிறுமி இரவு 10:30 மணிக்கு போன் பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ பேட்டரி வெடிச்சு அந்த பொண்ணு இறந்துருது. இப்போ இளைய தலைமுறைக்கு அறிவை தருதுன்னு சொல்றீங்க இல்லையா? அந்த பிள்ளைக்கு அறிவை தந்துச்சா? அழிவை தானேங்க தந்துச்சு. நாளைக்கு இளைய சமுதாயத்தை ஆள போற அந்த குழந்தை இன்னைக்கு இல்லை. அதை எப்படி நீங்க அறிவை தருதுன்னு சொல்ல முடியும்?
அதுக்கு எழுதியிருக்கு.
எல்லாமே சட்டப்பையில இருக்குன்னு சொல்றீங்க. சைபர் கிரைம் ரேட்டை அதிகப்படுத்தி சட்டத்துக்கு முன்னாடி குற்றவாளியா நிறுத்துறீங்க உங்க போனு. வார்த்தைக்கு பொருள் தேட வேணாம். கையிலேயே எல்லாம் இருக்கு, டிக்ஷனரி இருக்கு, அகராதி இருக்கு, எல்லாம் இருக்குதான். தேடணும்.